பூமிக்கு அடியில் பல்லாயிரம் கோடி டன் தங்கம் புதைஞ்சு கிடக்கு. இதை வெளியே கொண்டு வர புதிய வழியை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க விஞ்ஞானிகள். ஆமாம், பூமிக்கடியில் பல்லாயிரம் கோடி டன் தங்கம் புதைஞ்சு கிடக்கு என்பது பலரும் அறியாத உண்மை. இப்போ நம்ம தோண்டி எடுக்கக்கூடிய தங்கச் சுரங்கங்கள் எல்லாமே பூமியின் மேல்பரப்புக்கு மிக அருகிலேயே இருக்கு. மனிதன் நிலவுக்கு சென்று குடியேறுவதை பற்றி பேசிட்டு இருக்கிறான். ஆனால் நாம் காலடியில் மிதிச்சு கொண்டிருக்கக்கூடிய இந்த பூமிக்கு அடியில் உலகத்தையே கோடீஸ்வரர்களாக மாற்றக்கூடிய பிரம்மாண்டமான புதையல் ஒளிஞ்சு கிடக்கு அப்படிங்கிறது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? ஆமாம், பூமியின் ஆழத்தில் உட்கருவியை நோக்கி செல்லும் வழியில பல்லாயிரம் கோடி தங்கம் புதைஞ்சு கிடக்கு. இவ்வளவு காலம் இது வெறும் கற்பனையாக மட்டுமே இருந்தது. ஆனால் இப்போது அந்த தங்கத்தை வெளியே கொண்டு வருவதற்கான மேஜிக்கை விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. தங்கம் ஒரு பிடிவாதமான உலோகம். அது பொதுவாக மற்ற தனிமங்களோட சேராது. இதனால பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பு பூமி உருவான போது தங்கம் போன்ற கனமான உலோகங்கள் மற்றவற்றோடு கலக்காம அப்படியே பூமியின் மையப்பகுதியை நோக்கி சென்று அங்கே ஆழமாக புதைஞ்சிடுச்சு. இப்போது நாம் தோண்டி எடுக்கக்கூடிய தங்கச் சுரங்கங்கள் எல்லாமே வெறும் மிச்ச மீதி தான். மிக்சின் பல்கலைக்கழக விஞ்ஞானி குழுவினர் வியக்கத்தக்க ஒரு உண்மையை கண்டுபிடிச்சிருக்காங்க. பூமிக்கடியில் 30 முதல் 50 மைல் ஆழத்தில் எரிமலை குழம்பு போன்ற அதீத வெப்பம் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு விசித்திரமான மாற்றம் நிகழ்ந்திருக்கு. சாதாரணமாக வினைபுரியாத தங்கம் சல்பர் கலந்த திரவத்தோடு இணையும் போது ஒரு வேதி வினைக்கு உள்ளாகுது. இந்த வினையின் காரணமாக ஆழத்தில் அசையாமல் கிடந்த தங்க அணுக்கள் நகர்ந்து மெல்ல மெல்ல பூமியின் மேல் பரப்பை நோக்கி பயணிக்க தொடங்கும். இந்த ஆராய்ச்சிக்காக சீனா, சுவிட்சர்லாந்து, ஆஸ்திரேலியா, பிரான்ஸ் நாட்டு ஆராய்ச்சியாளர்கள் ஒன்றாக இணைஞ்சு உழைச்சிருக்காங்க. இந்த ஆய்வக சோதனை வெற்றி பெற்றதன் மூலம் எதிர்காலத்தில் எட்டவே முடியாத ஆழத்தில் இருக்கக்கூடிய தங்கத்தை சுலபமாக மேலே கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது விஞ்ஞானிகளுடைய நம்பிக்கை. தற்போது இந்த தொழில்நுட்பம் ஆய்வகத்தில் மட்டுமே நிரூபிக்கப்பட்டிருக்கு. இதை நிஜமான சுரங்கங்களில் செயல்படுத்த இன்னும் சில காலங்கள் ஆகலாம். ஆனால் இந்த தொழில்நுட்பம் பயன்பாட்டுக்கு வரும்பொழுது தங்கத்தின் மதிப்பு முதல் உலக பொருளாதாரம் வரை எல்லாமே தலைகீழாக மாறும். யாருக்கு தெரியும், ஃப்யூச்சரில் என்ன வேணால் நடக்கலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சயின்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு மிஸ்டிக் மேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.